தவெக தலைவர் விஜயின் முகத்தில் குத்த வேண்டும் என்று பேசிய நடிகர் ரஞ்சித் மீது தவெகவினர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். மோதலை தூண்டும் வகையில் பேசியதாக ரஞ்சித்திற்கு எதிராக அளிக்கப்பட்ட புகாரின் பின்னணி என்ன?
அங்கிள்ங்கிற முதல்வர் மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுறேன். இதுதான் அரசியல் நாகரிகமா? நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா, எத்தனை லட்சம் பிள்ளைகள்.
இந்து முன்னணி சார்பில் கோவை துடியலூர் சந்திப்பில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட நடிகர் ரஞ்சித் தவெக தலைவர் விஜய் குறித்து பல சர்ச்சை கருத்துக்களை பேசியிருந்தார். மதுரை மாநாட்டில் முதலமைச்சரை அங்கிள் என்றும் பிரதமரை மோடி என்றும் விஜய் குறிப்பிட்டு பேசியது அரசியல் நாகரிகமா என கேள்வி எழுப்பிய ரஞ்சித், தனக்கு வரும் கோபத்தில் விஜயின் முகத்தில் ஓங்கி குத்த வேண்டும் என்பது போல இருப்பதாக பேசியிருந்தார்.
எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது. அதை முதல்ல வாக்குல குத்துங்கன்ற, வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள்.
நடிகர் ரஞ்சித்தின் இப்பேச்சு தாவேகாவினரிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தவெக தலைவர் விஜய் குறித்து அவதூறாக பேசிய ரஞ்சித் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ஜலீல் என்பவர் ஆன்லைன் வாயிலாக போலீசில் புகார் அளித்துள்ளார். மக்களிடையே அமைதியை கெடுக்கும் வகையிலும் இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டும் வகையிலும் பேசியதாக ரஞ்சித் மீது குற்றம் சாட்டியுள்ளனர். அப்புகார் மனுவை ஏற்றுக்கொண்ட காவல்துறையினர் முறையாக விசாரணை நடத்தப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர்.